ஹலோ யூவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், ஒரே வருடத்தில் பதினைந்து தமிழ் படங்களில் நடித்த jayalalitha அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். jayalalitha ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து காலங்களிலிருந்து அதிக தமிழ் படங்களில் நடித்து வந்தவர். ஒவ்வொரு வருடத்திலும் பத்து படங்களுக்கு மேல் நடித்து வந்தார். ஆனால் jayalalitha ஒரு வருடத்தில் மட்டும் பதினைந்து தமிழ் படங்களில் நடித்துள்ளார். அந்த வருடம்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு. இப்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் jayalalitha நடித்த பதினைந்து தமிழ் படங்களை பார்ப்போம். பணக்கார பிள்ளை, எங்க ஊர் ராசா, புதிய பூமி, தேர் திருவிழா, குடியிருந்த கோயில், மூன்றெழுத்து, முத்துச்சிப்பி, காதல் வாகனம், கணவன், கலாட்டா கல்யாணம், பொம்மலாட்டம், கண்ணன் என் காதலன், ஒளி விளக்கு, ரகசிய போலீஸ் நூற்றி பதினைந்து, அன்று கண்ட முகம். இந்த பதினைந்து படங்களும் jayalalitha ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் வருடத்தில் நடித்த தமிழ் படங்களாகும். இவற்றில் குடியிருந்த கோயில், மூன்றெழுத்து, கலாட்டா கல்யாணம், ஒளிவிளக்கு, ரகசிய போலீஸ் நூற்றி பதினைந்து ஆகிய படங்கள் நூறு நாட்களுக்கு மேல் ஓடிய வெற்றி படங்களாகும். மேலும் பணக்கார பிள்ளை, எங்க ஊர் ராஜா, கணவன், பொம்மலாட்டம், கண்ணன் என் காதலன், அன்று கண்ட முகம் போன்ற படங்களும் ஓரளவு சுமாராக நன்றாக ஓடிய படங்கள்தான். மற்ற நடிகர் நடிகைகள் அதிக படங்களில் நடித்தவர்களும் இருக்கிறார்கள். இருந்தாலும் முக்கியமாக புகழ்பெற்ற நடிகைகள் அதிக படங்களில் நடிப்பது இது ஒரு ஆச்சரியம்தான். சரி யூவர்ஸ், இந்த கண்டனத்தோடு முடிகிறது. அடுத்த நல்ல கண்டனத்தை சந்திக்கிறேன். நன்றி.